Let the world hear his word.
நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். யோவான் 10வது அதிகாரம் 10வது வசனம். 1956ஆம் வருடம் ஜனவரி மாதம் ஜிம் எலியட் என்ற மிஷனரியும் வேறு 4 பேரும் ஈக்குவடார் பகுதியில் இருந்த வாடோனி இந்தியர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல தங்களை அர்ப்பணித்து அங்கு வந்தனர். அங்கிருந்த ஜனங்கள் தங்களை தவிர அந்நியர்கள் யாராவது உள்ளே வந்தால் அவர்களை நிச்சயம் கொன்று விடுவார்கள். இதை அறிந்திருந்தும் எப்படியாவது அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்லப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அங்கு சென்றனர். ஓடனி என்ற கிராமத்தில் அவர்கள் தங்கியிருந்தபோது அவர்களை தாக்க அந்த கிராமவாசிகள் வந்தனர். ஜிம் எலியட்டும் மற்ற 4 மிஷனரிகளும் தங்களை காத்துக்கொள்ள எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தங்களை கொல்ல வந்தவர்களை எதிர்த்து நிற்கவில்லை. மனமுவந்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தனர். ஜிம் எலியட் கொல்லப்பட்ட செய்தி உலகம் முழுவதும் பரவியது. இவர்களுடைய தியாகத்தை கேள்விப்பட்ட அநேகர் தங்களை மிஷனரிகளாக அர்ப்பணித்தனர். இயேசு கிறிஸ்துவும் இவ்வுலகத்திற்கு வரும்போது தமக்கு பாடுகளும் மரணமும் உண்டு என்று அறிந்திருந்தும் தம்மை தாமே மனமுவந்து அர்ப்பணித்தார். நமக்காக மனு உருவை எடுத்து இப்பூமிக்கு வந்தார். இவ்வுலக இன்பங்களை அனுபவிக்க அல்ல, நமக்காக தம் ஜீவனை தரவே வந்தார். நம்முடைய கண்ணீரை துடைக்கவும் கவலைகளை போக்கவுமே அவர் இவ்வுலகத்துக்கு வந்தார். நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர தாம் ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார். நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படி அவர் ஒரு ஏழையைப் போல மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தார். நம்மை வாழ வைக்க அவர் தமது ஜீவனை தந்தார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் இயேசு கிறிஸ்து பிறப்பார். அவர் நமது வாழ்க்கையில் வந்துவிட்டால் அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். ஆகவே தம்மையே நமக்காக பரிசாய் தந்த அந்த இயேசு கிறிஸ்துவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வதைப் போல வேறொரு சந்தோஷம் இருக்கவே முடியாது. அதுவே உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். ஆகவே இவ்வுலகில் வந்த இயேசு கிறிஸ்துவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். God bless you. We wish you a Merry Christmas.
Let the world hear his word.
நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். யோவான் 10வது அதிகாரம் 10வது வசனம். 1956ஆம் வருடம் ஜனவரி மாதம் ஜிம் எலியட் என்ற மிஷனரியும் வேறு 4 பேரும் ஈக்குவடார் பகுதியில் இருந்த வாடோனி இந்தியர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல தங்களை அர்ப்பணித்து அங்கு வந்தனர்.
அங்கிருந்த ஜனங்கள் தங்களை தவிர அந்நியர்கள் யாராவது உள்ளே வந்தால் அவர்களை நிச்சயம் கொன்று விடுவார்கள். இதை அறிந்திருந்தும் எப்படியாவது அந்த ஜனங்களுக்கு சுவிசேஷம் சொல்லப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அங்கு சென்றனர். ஓடனி என்ற கிராமத்தில் அவர்கள் தங்கியிருந்த போது அவர்களை தாக்க அந்த கிராமவாசிகள் வந்தனர். ஜிம் எலியட்டும் மற்ற 4 மிஷினரிகளும் தங்களை காத்துக்கொள்ள எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தங்களை கொல்ல வந்தவர்களை எதிர்த்து நிற்கவில்லை. மனமுவந்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தனர். ஜிம் எலியட் கொல்லப்பட்ட செய்தி உலகம் முழுவதும் பரவியது. இவர்களுடைய தியாகத்தை கேள்விப்பட்ட அநேகர் தங்களை மிஷினரிகளாக அர்ப்பணித்தனர். இயேசு கிறிஸ்துவும் இவ்வுலகத்திற்கு வரும்போது தமக்கு பாடுகளும் மரணமும் உண்டு என்று அறிந்திருந்தும் தம்மை தாமே மனமுவந்து அர்ப்பணித்தார். நமக்காக மனு உருவை எடுத்து இப்பூமிக்கு வந்தார். இவ்வுலக இன்பங்களை அனுபவிக்க அல்ல, நமக்காக தம் ஜீவனை தரவே வந்தார். நம்முடைய கண்ணீரை துடைக்கவும் கவலைகளை போக்கவுமே அவர் இவ்வுலகத்துக்கு வந்தார். நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர தாம் ஆக்கினையை ஏற்றுக்கொண்டார். நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படி அவர் ஒரு ஏழையைப் போல மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தார். நம்மை வாழ வைக்க அவர் தமது ஜீவனை தந்தார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் இயேசு கிறிஸ்து பிறப்பார். அவர் நமது வாழ்க்கையில் வந்துவிட்டால் அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். ஆகவே தம்மையே நமக்காக பரிசாய் தந்த அந்த இயேசு கிறிஸ்துவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வதைப் போல வேறொரு சந்தோஷம் இருக்கவே முடியாது. அதுவே உண்மையான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். ஆகவே இவ்வுலகில் வந்த இயேசு கிறிஸ்துவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். God bless you. We wish you a Merry Christmas.